பெண்கள் வந்து எக்காரணங்களுக்காக ஆணின் துணையை தேடுகின்றனர் அப்படின்னு பார்த்தா, பெண்களுக்கு வந்து உதவி, ஆண்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய உதவி. அந்த உதவின்னா என்ன என்ன உதவி அப்படின்னா, தாய்மை அடைவதற்கான உதவி. தாய்மை அடைவதற்கு ஆண் தேவை, அதுதான் அடிப்படையான உதவி. அந்த அதனால் வந்து உடலுறவு வைத்துக்கொண்டு தாய்மை அடைவதற்கு பெண்ணிற்கு ஆண் தேவைப்படுகிறார். அப்படி அது ஒரு வந்து உதவி. அப்புறம் வந்து பெண்கள் பேசுவதை கேட்பதற்காக ஆண்கள் தேவைப்படுகிறார்கள். அவங்க பேச்சு பேச்சு துணை, பே துணைனா ஒரு உதவி அப்படின்னு அர்த்தம். அப்போ பேச்சு பேசுவதை கேட்பது பே கேட்பதற்கு ஒரு ஒரு துணை என்பது ஆண் ரீதி அந்த வகையிலையும். அப்புறம் வந்து சின்ன சின்ன வேலைகளை சொல்கிறதுக்காகவும் ஆண் துணை தேவை. ஆண் வந்து ஒரு காவலனாக பெண்ணுக்கு தேவைப்படுகிறான். பிற ஆண்களிடமிருந்து ஒரு ஆண் தன்னை பாதுகாத்து, ஒரு பெண் வந்து தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக தனக்கு ஒரு ஆண் துணை, ஆண்களிடமிருந்து பாதுகாத்து கொள்வதற்காக ஆணின் துணையை பெண் தேடு தேடுகிறார். தனித்து ஒரு பெண் இருக்கும் பொழுது அவளுக்கு ஆண்களிடமிருந்து நிறைய இடையூறுகள் வரும். ஆண்கள் வந்து நிறைய பேர் போட்டி போடுவாங்க. நான் உங்களுக்கு துணையாக வரவா, உதவி செய்ய வரவா, ஒரு துணையாக காவலனாக வரவா அப்படிங்கிற அந்த போட்டி ரொம்ப டார்ச்சராக இருக்கும் பெண்களுக்கு. அதனால் பெண்கள் வந்து ஆண்களையே அதற்கு ஆண் ஒரு ஆண் துணை இருக்கும்போது ஒரு பெண்ணிற்கு வந்து அது போன்ற இடையூறுகள் இருக்காது. ஏன்னா அங்கே வந்து ஒரு பெண் துணையோடு இருக்கிறாள். அப்படி இருக்கும்போது பெண்கள் வந்து இந்த ஆண்களின் தேவையற்ற இடையூறுகளிலிருந்து தன்னை பாதுகாத்து கொண்டு ஒரு அமைதியாக வாழ்வதற்கு பெண்களுக்கு அந்த ஆணின் துணை என்பது தேவைப்படுகிறது. அப்புறம் பாதுகாப்பு பாதுகாப்பு அதுவும் ஒரு உதவி தான். பெண்களுக்கு தேவையான ஒரு பாதுகாப்பு, எல்லா வகையிலுமே ஒரு பாதுகாப்பு. எல்லா நேரங்கள்லேயும் பெண்களால் வந்து இப்போ வேலை செஞ்சு இப்போ குழந்தைய பெறுறாங்க, வயிற்றுல சுமந்து குழந்தைய பெறுறாங்க, குழந்தைய பெற்றுக்கிறாங்க. அந்த நேரங்கள்லலாம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு பெண்களால் வேலைக்கு போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த நேரத்தில் ஆணின் துணை என்பது பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேருதவியாக இருக்கிறது. இந்த இப்படி இப்படிப்பட்ட எல்லா வித காரணங்களுக்காகவும் இந்த காரணங்களுக்காக இந்த திருமண உறவு என்பது ஏற்படுத்தப்படுகிறது. திருமண உறவு, பெண் ஆண் வந்து வெறும் உடலுறவு வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு போயிடுறான் அப்படின்னா, பெண் மட்டும் வயிற்றுல க பிள்ளையை சுமந்துட்டு அந்த அந்த குழந்தையை பெற்றெடுத்து வளர்க்கிறாள். அப்படிங்கும்போது அவள் உணவுக்காக எல்லா வித உதவிகளுக்காகவும் துணை இல்லாமல் மிகவும் சிரமப்படுவாள். அப்படிங்கும்போது அந்த அப்போ வந்து ஒரு ஆணுக்கு வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் என்கிற உறவை ஏற்படுத்தி ஒரு பெண்ணிற்கு உதவியாக இருக்க வேண்டும் அப்படி அப்படின்னு சொல்லி குடும்பம் என்கிற அமைப்பை ஏற்படுத்தி ஒரு பெண்ணிற்கான அனைத்து ஒரு மிகவும் உறுதுணையாக ஆணை வந்து ஆண் என்பவன் இருப்பான் என்கிற உத்தரவாதத்தை தருகிற ஒரு வழக்கமாக மனித வாழ்க்கை முறை ஒரு ஆக்கப்பூர்வமான வரையில் ஆக்கப்பூர்வமான வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளை குழந்தைகளை வளர்ப்பதற்கு கூட வளர்ப்பதற்கு ஆணின் துணை மிகவும் துணை மிகவும் தேவை. அதுவும் மனித குழந்தைகள் வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக ஒரு அஞ்சு ஆறு வருஷம் பார்த்துக்கணும். குழந்தைகளை வந்து எட்டு வயசு வரைக்கும் பார்த்துக்கணும். ஒரு மனித குழந்தைகளை. பிற உயிரினங்களுக்கு அப்படி இல்லை. ஒரு குட்டி போட்டால் ஒரு கொஞ்சம் ஒரு மாதம் பார்த்துப்பாங்க. அப்புறம் வந்து அந்த குட்டிகளே தானே வாழ்ந்து வரும். ஆனால் மனுஷங்க அப்படி கிடையாது. ஒரு குழந்தைகளை வந்து எட்டு வருஷம் பார்த்துக்க வேண்டியது இருக்குது. கண்ணும் கருத்துமாக பார்த்துக்க வேண்டியது இருக்குது. அப்போ ஒரு பெண்ணால் மட்டுமே இதை ஒரு குழந்தைய சுமந்து அந்த குழந்தைய பார்த்துக்க முடியுமா? ஒரு பெண்ணால் மட்டுமே. அந்த பெண்களுக்கு நிறைய உதவி தேவை. கணவனுடைய உதவி தேவை. குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு கணவனின் உதவி தேவை. அப்புறம் வந்து அப்புறம் கணவனின் உதவி மட்டும் இல்லை, இந்த குடும்பம் என்கிற அமைப்பே இந்த பெண்ணிற்கான உதவி, அந்த உ உதவியை உறுதிப்படுத்துகிறது. பாட்டி பாட்டி பார்த்துப்பாங்க, தாத்தா பார்த்துப்பாங்க, தம்பி பார்த்துப்பான், அண்ணன் பார்த்துப்பான், சித்தப்பா பார்த்துப்பாங்க. இப்படி ஒரு ஒரு கூட்டு குடும்பமாக வாழும்பொழுது அந்த குழந்தைகளை கவனி கண்ணும் கருத்துமாக இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்துக்க வேண்டியது இருக்குது ஒரு எட்டு வயசு வரைக்கும். அதுக்கு வந்து ஒரு பெண்ணால் மட்டுமே அது சாத்தியமில்லை. அப்போ நிறைய பேரோட உதவி தேவைப்படுது. வெறும் கணவனால் மட்டுமே, கணவனுடைய உதவி மட்டுமே அந்த பெண்ணிற்கு போதுமானதில்லை. அப்போ தாத்தா பாட்டி உறவு முறைகள் கூட்டு குடும்பமாக தான் வாழ்கிறாங்க. ஒரு குழந்தைகளை வளர்த்து உருவாக்கி ஆளாக்கி வாழ வைப்பதற்கு எத்தனை பேரோட ஒத்துழைப்பு தேவைப்படுது. எல்லாம் பெண்ணிற்காக செய்யப்படுகிற உதவி தான். பெண்ணிற்காக தான். பெண்ணின் கடமைங்கிறது தாய்மை, பிள்ளை பெறுறது, அதுக்கு அதுலேருந்து தொடங்கி அதுக்கு ஆணின் உணவு உதவி தேவைப்படுகிறது. அப்புறம் குழந்தைய பெற்று எடுக்கிறாங்க. குழந்தைய வளர்க்குறதுக்கு வெறும் வந்து பார்த்துக்கிறது மட்டும் இல்லை, அறிவுரை, வழிகாட்டுதல், வாழ்க்கையில் எது சரி எது தப்பு, மனித வாழ்க்கைக்குன்னு எது சரி எது தப்பு அப்படின்னு சொல்லி கொடுக்குறதுக்கு வந்து ஒரு தாயால் தாயினோட தாய் சொன்னால் மட்டும் போதாது. எல்லாரும் எல்லா கோணங்கள்லையும் சொல்லணும். ஒரு தாத்தா எப்படி சொல்லுவார், தாத்தாவோட அறிவு அனுபவம், இப்படி எல்லா வகையிலுமே வந்து வழிகாட்டி அந்த உதவியும் ஒரு குடு குடும்பம் மற்றும் கூட்டு குடும்பம் மூலமாக அந்த பெண்ணிற்கு அது பூர்த்தி செய்யப்படுகிறது. ஒரு பெண்ணிற்கு ஒரு பெண் பெண்ணிற்கு தேவைப்படுகிற உதவி தான் இந்த குடும்பம், கூட்டு குடும்பம், கணவன், உறவு முறைகள் எல்லாமே ஒரு பெண்ணிற்கு தேவையான உதவிகளை செய்வது தான். பெண் தான் இங்கே கதாநாயகி. அதில் கதாநாயகி அவளுக்கு செய்கிற உதவி தான் பெண் பெண்ணிற்கு தான். வாழ்க்கை என்பது பெண்ணிற்கு சொந்தமானது. அந்த வாழ்க்கைக்கு பெண்ணிற்கு உதவி செய்வதற்காக தான் இந்த உறவு முறைகள் எல்லாமே. வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வரும். எல்லா வகை ஒரு நோ உடம்புல ஏதாவது நோய் வருதோ, காயங்கள் வருது, அப்போ அதுக்கு என்ன மருந்து, எதை சாப்பிட்டா உடம்பு நல்லா ஊட்டச்சத்து நிறைந்ததாக இருக்கும். அந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கு, ஒரு பெண் பெற்றெடுத்த அந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கு ஊட்டச்சத்து எந்த எதை ஏதாவது காய்ச்சல் வருது, நோய் வருது, அப்போ எதை சாப்பிடணும், முன்கூட்டியே எதை சாப்பிட வேண்டும், வரப்போகிற நோய்களை முன்கூட்டியே தடுப்பதற்கு, வரப்போகிற பிரச்சனைகளை, ஒரு பெரிய மழை வருது அப்போ எப்படி சமாளிக்கிறது அந்த குடும்பத்தை, குழந்தைகளை சமாளி, அப்போ இதுக்கு எல்லாமே ஒரு கூட்டாக ஒரு முயற்சி செய்யணும். ஒரு ஒற்றுமையாக வாழ்ந்து அந்த எதிர்வரும் துன்பங்களை பல்வேறு கோணங்களில் மனுஷங்களுக்கு எதிர்வரும் துன்பங்களை எதிர்கொண்டு அந்த குடும்பத்தை, குழந்தைகளை ஒரு பா பாதுகாத்து பெண்ணிற்கு உதவியாக இருப்பதற்காக அந்த குடும்பம் என்பது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. குடும்பம், கூட்டு குடும்பம் என்கிற இதெல்லாம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது.